வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான thakkali rasam எப்படி செய்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு நாலு தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளியாக வச்சுருக்கோங்க, அதையும் தண்ணியில் சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அந்த தோலுலாம் வந்து வெடித்து வரட்டும். தக்காளி வேகத்துக்குள்ளே நம்ம மசாலாவை வந்து வறுத்துப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மல்லி, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா. ஸ்லோலே வச்சு நல்லா வறுத்துக்குங்க, தீயை விட்றாதீங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. பாருங்கள், ஸ்லோலே நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே போல் குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம தக்காளி வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இது மேலே இருக்கிற தோலை எடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துப்போம். இப்போ வந்து இது மூடி போட்டு நைஸாக அரைச்சி இதே போல அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசத்துக்கு வந்து நம்ம தாளிச்சுப்போம். கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடுகுலாம் வந்து நல்லா பொரியட்டும். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துப்போம். இது கூட ஒரு ரெண்டு கப் த தண்ணி சேர்த்துப்போம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துப்போம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துப்போம், பார்த்து சேர்த்துக்குங்க. ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, லைட்டாக பபுள்ஸ் வரும்போது நிறுத்திடலாம்.
இப்போ வந்து ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது போல் பபுள்ஸ் வரும்போதே ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டான சிம்பிளான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.